வரக்கூடிய இந்த தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாஸ் அவருடைய வெற்றி மிக முக்கியமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் எல்லா இனத்துடைய உரிமைக்கும் மதிக்கக்கூடிய ஒரு தலைமைத்துவம். ஆளும் கட்சியிலே இல்லாமல் எதிர்கட்சியிலே இருந்து பல பிரச்சனைகளுக்கு நாங்கள் முகம் கொடுக்க நேரத்தில் அது ஈஸ்டர் குண்டு வெடிப்பா இருக்கையிலும், இஜாஸ் ஹிஸ்புல்லா சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கையிலும், கோவிட் பத்தொன்பது ஜனாதா எரிக்கிறதா இருக்கையிலும் எல்லா விடயத்திலையும் அவர்கள் எங்களுடைய உரிமைகளுக்காக வேண்டி பாராளுமன்றத்திலேயும் பாராளுமன்றத்திலே வெளியிலேயும் அவர் குரல் கொடுத்திருக்கிறார்கள். எனவே இன்று நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா சமூகத்துடைய ஆதரவு அவர்களுக்கு இன்று கிடைத்திருக்கிறது. வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் கட்சிகள், கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம் கட்சிகள், மலையகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் கட்சிகள், அப்படி எல்லா சிறுபான்மை கட்சிகளும் இன்று சஜித் பிரேமதாஸ் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இன்று அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த தேர்தல் இந்த நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு கட்டத்தில் வந்திருக்கிற தேர்தல். இது குறிப்பாக சிறுபான்மை சமூகங்களுக்கு சிறுபான்மை சமூகங்களுக்கு ஒரு ஜனாதிபதி தேர்தலில் தான் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியை தீர்மானிக்கிற சக்தியாக நாங்கள் வர முடியும் என்று இருக்கிற தேர்தல். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அந்த வெற்றியில நாங்க எந்த வேட்பாளருக்கு ஆதரவு சொன்னோமோ அவருக்கு எங்களுடைய சமூகம் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதத்துக்கு மேல கொடுத்தாங்க.